குடிமையர் திசையலாம் பரந்துலகை அடைந்தவர் இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர் இந்திய நாவலன் தேயத்து இறைமையர் இவர்கள் தமிழர்கள் வான்முகில் மலையடை வாழ்க்கை தொடங்கியவர் வளந்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர் தேனுமில் முல்லை மருதம் நெய்தலை தீராய்ந்து நல் இல்லறம் வகுத்தவர் காந்தரு பொருளையும் களனியும் கண்டவர் கடலின் பரப்பையும் கடந்த சென்றவர் ஏன் தம்பி தெரியுமா இவர்கள் தமிழர்கள் ஆங்கில ஆங்கில அறிவு இயேசு இயேசு பிறந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவான மொழி ஆங்கிலம் இயேசு பிறப்பதற்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழின் தொன்மை இலக்கண நூல் தொல்காப்பியம் இருக்குது இருக்குது உருவாகலை இருக்குது